திமுக எம்பிகளுக்கு லோக்சபா சபாநாயகர் போட்ட திடீர் தடை, மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களவையில் மும்மொழி கல்விக் கொள்கை தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக குரல் கொடுக்குமாறு ஒரு உத்தரவு போட்டிருந்தார். அதன் காரணமாகவே திமுக எம்பிகள் தொடர்ந்து கோஷமிட்டு வருகிறார்கள். தற்போது இன்னும் பெரிய அளவில் மக்களவையில் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தொகுதி மறுசீரமைப்பு குறித்த ஒரு டி ஷர்ட்டை அணிந்து கொண்டு திமுக எம்பிகள் லோக்சபாவிற்கு சென்றுள்ளார்கள். இது மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் காரணமாகவே லோக்சபா என்பது டி ஷர்ட் போட்டுக்கொண்டு போராடக்கூடிய இடம் அல்ல, அதனால் போராட வேண்டும் என்றால் லோக்சபாவுக்கு வராதீர்கள், பாராளுமன்ற வளாகத்துக்கு வெளியே என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் சபைக்குள் வரும்போது அனைவரும் உரிய மரியாதையுடன் உடை அணிந்து வர வேண்டும், தேவையில்லாத டி ஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு லோக்சபாவிற்கு வரக்கூடாது, அப்படி யாராவது வந்தால் அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறார் ஓம் பிர்லா. இதையடுத்து திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவரான கனிமொழி தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தென் மாநிலங்களுக்கும் நியாயமான உறுதிமொழியை மத்திய அரசு தரும் வரை நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம், எங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று கூறியுள்ளார். இதற்கு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, என்னுடைய முடிவை நான் சொல்லிவிட்டேன், நாளை முதல் யாரேனும் டி ஷர்ட் அணிந்து கொண்டு லோக்சபாவிற்குள் வந்தால் அவர்கள் உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, இந்த முடிவு இறுதியானது என்று சொல்லிவிட்டாராம். அதோடு மக்களவை செக்யூரிட்டி குழுவினருக்கும் நாளை முதல் திமுக எம்பிகள் இதுபோன்று டி ஷர்ட் அணிந்து வந்தால் அவர்களை உள்ளே விட வேண்டாம் என்றும் தடை உத்தரவு போட்டுவிட்டாராம். இதனால் இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை வைத்து மக்களவையில் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுக எம்பிகளை உசுப்பிவிட்டிருந்த மு.க. ஸ்டாலின் கடும் கலவரமடைந்திருக்கிறார். அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலின் sethil balaji கூட்டு களவாணிகள், நீதிமன்றத்துக்கு போனாலும் தப்பிக்க முடியாது, annamalai வெளியிட்ட பரபரப்பு தகவல். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதோடு டாஸ்மாக் துறைக்கு மதுபானங்களை கொடுக்கும் மது ஆலைகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. இதன் காரணமாக பல அதிர்ச்சி தரும் ஆதாரங்களுடன் தான் அமலாக்கத்துறை டெல்லி சென்றுள்ளது. அதோடு தங்களுக்கு கிடைத்த ஆதாரங்கள் அடிப்படையில் ஊழல்வாதிகளை பட்டியலிட்டு அடுத்து எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்து அமலாக்கத்துறை திட்டமிட்டு வருகிறது. ஆனால் அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அடுத்தபடியாக நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவே தற்போது அமைச்சர் sethil balaji Chennai உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்குமாறு வழக்கு தொடுத்துள்ளார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், தமிழக டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை முகாந்திரம் இல்லாமல் தங்களுக்கு ஆதாரம் கிடைக்காமல் எந்த ஒரு தகவலையும் வெளியிட மாட்டார்கள். அதோடு என்னை கேட்டால் 1000 கோடி அல்ல, 40,000 கோடியை இவர்கள் ஊழல் செய்திருப்பார்கள். அதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளது.
அதன் காரணமாகவே அடுத்தபடியாக அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை இறங்கி விடுவார்கள் என்கிற அச்சம் மு.க. ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஏற்பட்டுவிட்டது. காரணம், இந்த டாஸ்மாக் துறை ஊழலை பொறுத்தவரை மு.க. ஸ்டாலின் சொல்லிதான் செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு பெரிய அளவில் செய்திருக்கிறார். முதலமைச்சர் இல்லாமல் இதை அவர் செய்யவில்லை. அதனால் இந்த டாஸ்மாக் ஊழலை பொறுத்தவரை மு.க. ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் கூட்டு களவாணிகள் தான். அதனால் 3 நாள் ரெய்டு அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்கினால் 2 பேருமே சிக்குவார்கள். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நம்பர் 1 ஊழல்வாதியாக மக்கள் மன்றத்தில் நிறுத்தப்படுவார். அதன் காரணமாக அப்படி ஒரு சம்பவம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் தற்போது அவர் நீதிமன்றத்திற்கு ஓடியிருக்கிறார்கள். தங்கள் எந்த ஊழலையும் செய்யவில்லை என்றால் இவர்கள் எதற்காக நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும்? தைரியமாகவே இருக்கலாமே. இவர்களது மடியில் கனம் உள்ளது, அதனால் தான் பயப்படுகிறார்கள் என்று கூறியுள்ள annamalai, இப்படி செந்தில் பாலாஜி நீதிமன்றத்திற்கு சென்று விட்டால் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்று நிரந்தர தடை விதித்து விடுவார்களா? அது ஒருபோதும் நடக்காது. இந்த வழக்கின் விசாரணை இன்னும் 5 நாட்களில் நடக்கும் நிலையில் அப்போது தாங்கள் கைப்பற்றிய அனைத்து ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வார்கள். அப்போது நீதிபதிகளே இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறதா என்பதை அறிந்து பலத்த அதிர்ச்சி அடைய போகிறார்கள். அதனால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அமலாக்கத்துறையின் நடவடிக்கையிலிருந்து நாம் தப்பித்து விட்டோம் என்று மு.க. ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். அவர்களது நிம்மதி பெருமூச்சு இன்னும் 5 நாட்களுக்கு மட்டும்தான். அதிலும் தமிழக டாஸ்மாக் துறையை பொறுத்தவரை மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது என்பது சாதாரண பொதுமக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ஊழலை கண்டுபிடிப்பதையே முக்கிய தொழிலாக வைத்திருக்கும் அமலாக்கத்துறை எவ்வளவு ஆதாரங்களை திரட்டியிருப்பார்கள் என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்த நிலையில் உச்ச நீதிமன்றம் கடும் கோபத்தில் இருக்கிறது. அதனால் இன்னும் சில தினங்களில் அவரது ஜாமீன் குறித்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அமைச்சர் பதவி பறிக்கப்பட உள்ளது. அதனால் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்து அவர் யாரையும் மிரட்ட முடியாது. நீதிமன்றமே அவரது அமைச்சர் பதவியை பறிக்கும் போது அடுத்தபடியாக அத்தனை எளிதில் மீண்டும் அவர் பதவிக்கு வந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு செக் வைக்கப் போகிறார்கள் என்றும் annamalai ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, சட்டசபையில் வெடித்த மோதல், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் vel murugan. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார் vel murugan. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான இவர் வன்னியர் வகுப்பை சார்ந்தவர். அந்த வகையில் dr ramadoss இன் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஓட்டுகளை பிரித்து வந்தார். கடந்த 15 ஆண்டுகளாக dr ramadoss உடன் இருந்து வந்த மோதல் மாறி தற்போது இணக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே தனது கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சியுடன் இணைப்பதற்கு தயாராகிவிட்டார் vel murugan.
இதன் காரணமாக திமுகவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்துள்ளார். இன்று தமிழக சட்டசபையில் காரசார மோதலில் ஈடுபட்ட போது அவர் சபாநாயகர் இருக்கைக்கு முன்பு வந்து உரத்த குரலில் பேசியவர் அமைச்சர்களை கை நீட்டி ஒருமையில் பேசினார். குறிப்பாக அமைச்சர் sekar babuவை ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். இது மு.க. ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்தது. வேல்முருகன் சில நேரங்களில் அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறார். அமைச்சர்களை ஒருமையில் கை நீட்டி பேசுவதை ஏற்க முடியாது. அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சபாநாயகருக்கு உத்தரவு போட்டார். ஆனால் அவரோ நடவடிக்கை எடுக்காமல் இறுதி எச்சரிக்கை விடுவதாக தெரிவித்தார். இதையடுத்து சட்டசபையில் வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியே வந்த வேல்முருகன், மக்களவையில் திமுக எம்பிகள் எப்படி இருக்கையை விட்டு எழுந்து சென்று சபாநாயகர் முன்பு நின்று பேசுகிறார்களோ அதே போல்தான் நானும் பேசினேன். இதை திமுக எம்பிகள் செய்யும் போது ஏற்றுக்கொள்ளும் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ செய்யும் போது மட்டும் ஏன் எதிர்க்கிறார்? அதோடு அமைச்சர் sekar babu நீ எதற்கெடுத்தாலும் முந்திரிக்கோட்டை மாதிரி முந்தி பேசுகிறாய் என்று என்னை ஒருமையில் பேசுகிறார். அதன் காரணமாகவே பதிலடி கொடுத்தேன். ஆனால் முதலமைச்சர் நான் தவறாக பேசியதாக சொல்கிறார். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தமிழை பயிற்றும் மொழியாக வேண்டும் என்று நான் சட்டசபையில் பேசினேன். இது அவ்வளவு பெரிய தவறா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் வேல்முருகன், இதே சட்டசபையில் ஆளுநர் முன்பு நின்று அனைவரும் கோஷம் எழுப்பினார்கள். அதேபோல் அதிமுக எம்எல்ஏக்களும் சபாநாயகர் முன்பு முழக்கம் போடுகிறார்கள். ஆனால் தமிழுக்காக கேள்வி கேட்ட என்னை அவை மரபை மீறிவிட்டதாக மு.க. ஸ்டாலின் கூறுகிறார். இது எந்த வகையில் நியாயம்? மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? முதலமைச்சரின் செயல்பாடு ரொம்ப மோசமாக இருக்கிறது என்று தனது ஆவேச மனநிலையை வெளிப்படுத்தி இருக்கிறார் வேல்முருகன். இதையடுத்து வெளியாகியுள்ள செய்தியில் வேல்முருகன் தனது தமிழக வாழ்வுரிமை கட்சியை விரைவில் பாமகவுடன் இணைக்கப் போகிறார். அவர்கள் இருவரும் இணைந்தால் பாமக இன்னும் பலம் பொருந்த கட்சியாக உருவெடுக்கும். அதோடு 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் திமுகவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை என்கிற ஒரு கட்சி வெளியேறுவது தற்போது உறுதியாகி இருக்கிறது.
நண்பர்களே, தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக லோக்சபாவில் டி ஷர்ட் அணிந்து சென்ற திமுக எம்பிக்களுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா தடை உத்தரவு போட்டிருப்பது, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கூட்டு களவாணிகள். இவர்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது என்று annamalai அதிரடி அறிக்கை வெளியிட்டிருப்பது. தமிழக சட்டசபையில் திமுக அமைச்சர்களுக்கு எதிராக ஒருமையில் கைநீட்டி பேசிய வேல்முருகனை மு.க. ஸ்டாலின் எச்சரித்துள்ள நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அவர் தயாராக இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.